வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 பாத்ரூம் கட்டியிருக்காங்க. அதை வந்து plumbing ஒர்க்கு பார்த்துருக்கோம். ஏற்கனவே அவுட்டர் லைன் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இருந்தாலும் இந்த பாத்ரூம் வீடியோ எடுத்து வச்சுருந்தா கொஞ்சம் சரி எடிட் பண்ணி போடுவோம். நம்ம மொபைலில் தான் எடிட் பண்ணுறோம், ஓரளவுக்கு தான் கிளியரன்ஸ் இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்க, நான் தான் எடிட்டரு, எல்லா வேலையும் நானே பார்த்துட்ருக்கேன். இந்த வீடு நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடு கொஞ்சம் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். கஸ்டமர் கேட்குற டைப்பு தான் நாங்கள் வச்சுருக்கோம் plumbing லைனு எல்லாமே. அதனால் ஏன் சாதாரண டேப்பே போடுறீங்க, டைவர்ட் வச்சுக்கலாம். இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க, டைவர்ட்ரு லேட்டஸ்ட் மாடல் கேட்க மாட்டாங்களா? கஸ்டமர் கேட்குற விருப்பத்துக்கு ஏற்ற மாரி நாங்கள் போடுறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு பாத்ரூமு. இதில் வந்து corporation water plus tank water வச்சுருக்கோம், ஹீட்ரு வாட்ரு எல்லாம் சிபியூசி pipe தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒன் பீஸ் தான் வைக்க போகிறாங்க. 9 இன்ச்சு இதில் pipe லைன் வச்சுருக்கோம். ஃப்ளோர் டாப் அங்கே வச்சுருக்கோம். இதுகிட்ட வாஷ் பேசன் லைனை வந்து இறக்கி விட்டு நம்ம ஜல்லி போடுறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக போட்டு வச்சுட்டோம். இப்போ அவுட்ரு அடிக்க வந்துட்டோம். நம்ம வந்து சும்மா வீடியோ இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தா அதை ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோன்னு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்கு இன்புட்டு ப்ளஸ் இதுலேருந்து ஹீட்ரு பாயிண்ட் வச்சாச்சு. இதில் வந்து டேங்க் வாட்ரு நம்ம ஷவர் வச்சுட்டு எப்பயும் போல் ஷவர் வச்சுட்டு கீழே இருந்து இது வந்து கார்பரேஷன் வாட்ரு தனியாக இருந்தாலும் தள்ளி வச்சாச்சு. இது வந்து pvc pipe போட்டிருக்கோம். கஸ்டமருக்கு எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மிச்சப்படுத்தினா அடுத்தடுத்த ஒர்க்கு வரும். ஆனால் ஒர்க்கு ஏற்ற மாதிரி அதுக்காக லோக்கல் பொருள்லாம் போட மாட்டோம். ஓரளவுக்கு மீடியமாக உள்ள பொருள் எல்லாமே போடுவோம். கஸ்டமர் சாதாரண வால் மிக்சராக வால் மிக்சர் வச்சுட்டு போயிடுவோம் நாங்கள். ஹாலில் வந்து கார்னர் பேஷன் கேட்டிருக்காங்க. அதனால ஒரு 1.5 pipe தள்ளிட்டு ஒரு RFT மட்டும் தள்ளியிருக்கோம். இது வந்து அந்த சைடு பீம் அந்த பெல்ட் வந்தனால கொஞ்சம் தள்ளி உடச்சிருக்கோம். இந்த அளவுக்கு தான் உடச்சிருக்கீங்கன்னு கேட்காதீங்க. கமெண்டில் அதேமாரி தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஏன் இந்த அளவுக்கு உடச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க, ஏன் இந்த டேப்பு போடுறீங்கன்னு கேட்குறாங்க, ஏன் இந்த pipe போடுறாங்கன்னு. இன்னொரு அட்டாச் பாத்ரூமு இதுலேயும் அதே டிசைன் தான். இதை வந்து ஃப்ளோர் டாப் வச்சுட்டு அதுலேருந்து கரெக்டாக 5க்கு 5 வச்சுட்டு கரெக்டாக வச்சாச்சு. இதுலேருந்து லைனை கொண்டு வந்து இதில் வாஷ் பேசனை தூக்கி விட்டாச்சு. இந்த ஃப்ளோர் மட்டத்துக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உடச்சிருக்கோம். ஏற்கனவே pipe லைன் தூக்கி வச்சாச்சு. இது ஹெல்த் பாஸ்ட்டுக்கு வச்சாச்சு. ஹெல்த் பாஸ்ட்டுக்கு ரைட் சைடில் வச்சாச்சு. அது ப்ளஸ் டேங்க் வச்சாச்சு. இது வந்து சிபிவிசி pipe தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷவர் அதேமாரி நார்மலான ஷவர் வச்சாச்சு. ஃபுல்லாக இது வந்து இன்புட் இதில் டீ போட்டு வச்சாச்சு. நம்ம வந்து இது கீழேருந்து 2 அடி ஹைட்டு ப்ளஸ் அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு எல் பிராஸ் தூக்கி விட்டா வாஷ் பேசனை செட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். வால் மவுண்டிங் வாஷ் பேசனை கூட செட் பண்ணிக்கலாம். வால் மவுண்டிங்னா கீழே ஓஸ் தான் தெரியாமல் மோல்டிங்காக இருக்குது, அதேமாரி டைப்பு. ஷவருக்கு ஹீட்டருக்கு எல்லாத்தையும் தூக்கி விட்டாச்சு, ஃபுல்லாக தூக்கி விட்டாச்சு. இதுலேயும் கார்பரேஷன் வாட்டர் கீழே உள்ள பாத்ரூம் மட்டும் கார்பரேஷன். எங்கள் ஏரியா வந்து காரைக்கால் ஏரியா. அதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா கார்பரேஷன் வாட்டர் நல்லா ப்ரெஷராக வரும். அதனால கார்பரேஷன் வாட்டர் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக தூக்கிட்டோம். அவுட்ருக்கு எல்லா பைப்பும் வந்துட்டு நம்ம வந்து அவுட்டரில் வந்து 4 kg pipe தான் அடிப்போம்.
ஃபுல்லாக இது வந்து ஒரு கிச்சனு கிரானைட்லேயே கிச்சன் போடுவாங்க. சிங்கு கிரானைட்டு, அது கடப்பாக்கல் தான் கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் ஓல்டு மாடல் தான் கட்டுவாங்க. இதில் வந்து கார்பரேஷன் வாட்டர் ஒன்று, டேங்க் வாட்டருக்கு ஒன்று வச்சுருக்கோம். கீழே வந்து பொத்து விட்ருக்கோம். மேலே கிரானைட் ஒட்டிட்டு ஹோல்ஸு போட்டு தருவாங்க. அதில் நம்ம ஜாலியை வச்சு முறுக்கிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஆர்ஓக்கு கேட்டிருக்காங்க. இதுவும் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான் நடந்திருக்கு. கீழே ஒரு pvc pipe போட்டு ஓவர் ஃப்ளோக்காக தனியாக கொண்டு வந்துட்டு இது வழியாக இங்கே வெளியில் வாட்டர் லைனுக்கு தள்ளி விட்டுச்சு. அது சிபிவிசி pipe போட்டிருக்கோம். ஓவர் ஃப்ளோ லைன் வந்து இண்டிவிஜுவலாக கொண்டு வந்துட்டு இது வந்து வாட்டர் இன்புட்டு, இது வந்து டெலிவரி வாட்ரு போகிறதுக்காக சும்மா டேப் அடித்து வச்சுருக்கோம். அப்புறமே எண்டுக்கு போட்டு சின்னதாக ஹோல்ஸு போட்டு அது ஓஸு தள்ளி வச்சுட்டோன்னா இது வழியாக வாட்ரு ஓவர் ஃப்ளோ ஆகிறது பாத்ரூம் வழியாக போயிடும், ஃப்ளோர் டாப் வழியாக போயிடும். அந்த ஃப்ளோர் டாப்பில் வந்து கனெக்ட் ஆயிரும். ஏற்கனவே நாங்கள் 1.5 pipe தூக்கி வச்சுருந்தோம் அதில். இப்போ வந்து இங்கே ஒரு வாஷ் பேஷனு, இங்கே வந்து இந்தியன் பேஷன் வருது. அதை வந்து ப்ளஸ் டேங்க், அந்த ப்ளஸ் டேங்க்காக pipe லைன் பேஷன் வச்ச பிறகு தான் வைக்கிற மாரி இருக்கும். இதில் வந்து ஒரு கார்பரேஷன் வாட்ரு, இப்போ ஹீட்ரு வாட்ரு வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து டேங்க் வாட்ரு மட்டும்தான், ஷவரு ப்ளஸ்ஸு டேங்க் வாட்ரு. இதில் வந்து ஹெல்த் பாஸ்ட்டுக்கு ப்ளஸ் டேப்புக்கு இதுலேருந்து 3 அடிக்கு இந்தியன் பேஷனுக்கு ஒதுக்கி வச்சாச்சு. ஹெல்த் பாஸ்ட்டு ப்ளஸ் டேங்கு எல்லாமே இந்தியன் பேஷனுக்கு வைக்கிறோம் ஃபுல்லாக. இதில் வந்து ஹீட்ரு ப்ரொவிஷன், எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். அவங்க கஸ்டமர் என்னென்னா எங்களுக்கு ஹீட்ரு இந்த பாத்ரூம் வேணாம், பாக்கி 4 பாத்ரூம் போதும்னு சொல்லிட்டாங்க. இது மாடியில் 2 பாத்ரூம் இருக்குது. இவ்வளோ இது பண்ணுறவங்க அந்த வால் மவுண்டிங் பேசினா அதுமாரி மாடலாக கேட்க மாட்றாங்க. கஸ்டமர் கேட்கறத பொறுத்து தான் நம்ம அதுக்கேற்ற மாரி இருக்கும் ஃபுல்லாக போடுறது. ஏன்னா கமெண்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இன்னும் சாதாரண டேப்பே போடுறீங்க, சாதாரண டேப்பே போடுறீங்கன்னு. இதில் வந்து இது ஒரு பாத்ரூமு, இதே மெத்தட் கீழே போட்டிருந்தோமா அதே மெத்தடு தான். எல்லா மெத்தடும் அதேமாரி மாடலில் ஒரு 4-5 pipe, 2.5 pipe எல்லாமே ஒரு ஒரு பாத்ரூமுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லைனு, அதே லைனு வந்திருக்கும். நம்ம வாட்டத்துக்கு ஏற்ற மாரி உடச்சிட்டு எல்லாமே போட்டுருக்கலாம். ஃபுல்லாக சிபிவிசி pipe யூஸ் பண்ணுங்கள் இதுமாரி டேப்லாம். ஏன்னா கொஞ்சம் சிபிவிசி pipe கொஞ்சம் டெம்பரேச்சர் நான் ரிட்டர்ன் வழியாக ஹீட்டு ரிட்டர்ன் ஆனிச்சுன்னா உடனே நம்ம வந்து நல்லா வெளியே pipe மட்டும் மெல்ட் ஆகும். அதுக்காக ஒரே ஒரு யூசேஜுக்கு மட்டும்தான் சிபிவிசி pipe, மற்றபடி இது கிடையாது. நம்ம நான் ரிட்டர்ன் ஹீட்டரில் வந்து நான் ரிட்டர்ன் வால்வு போயிட்டுனா உங்களுக்கு அதுக்கேற்ற மாரி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் லைனு, ஷவர் லைனு எல்லாமே தூக்கி வச்சாச்சு. இந்த ஸ்டெப்பு வந்து ஏற்கனவே போட்டிருப்பாங்க ரூஃபில், அதுக்கேற்ற மாதிரி பள்ளமாக இருக்கும். இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே ஒரு பாத்ரூம் வந்து அதேமாரி மெத்தடு தான். கீழே பாத்ரூம் இருந்துச்சு அதேமாரி மெத்தடு தான் ஃபுல்லாக. இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக உள்படி உள்ள வீடாகவே இருக்குது ஃபுல்லாக. இதில் ஒரு வாஷ் பேசனுக்கு, வாஷ் பேசன் வைக்கிறப்ப சைடில் வந்து கரெக்டாக ஒரு அரை அடி கேப் விடுங்க, ஏன்னா முட்டி போய் இடிக்கும். இதில் வந்து ஹெல்த் ஃபஸ்ட்டு ப்ளஸ் டேங்க் வைக்கிற மாரி எல்லாமே ஃபுல்லாக வச்சாச்சு.
இது நார்மல் டேப்பு தான் எல்லாத்துலேயும். இந்த மாடியில் மட்டும் ரெண்டு பாத்ரூம் மட்டும் கார்பரேஷன் வாட்டர் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் தான் ஏறாதீங்க. நம்ம கார்பரேஷன் வாட்டர் வந்து சம்பு தொட்டியில் ஊற்றி அதுலேருந்து பம்ப் பண்ணுற மாரி தான். இப்போ இங்கே நல்ல தண்ணின்னு சொல்லுவாங்க, உப்பு தண்ணி நல்ல தண்ணினா மற்ற மற்ற லைன் எங்கள் ஏரியாவில் அதுமாரி கிடையாது. ஃபுல்லாக சம்பு தொட்டியில் வந்து அந்த கார்பரேஷன் வாட்டர் வந்து வந்துடும், அதுலேருந்து பண்ணுவோம். இது வந்து வாஷிங் மிஷின் இந்த ஏரியாவில் வைக்கிறாங்க. இதுவும் ஃபுல்லாக இதில் கிழிச்சிட்டு இதில் வந்து ஒரு 45 போட்டு ரெண்டு எள்ளு போட்டு என்னத்துக்கு அங்கே பீம் வருது, அது ஃபுல்லாக எள்ளு போட்டு திருப்பி இருக்கும் ஃபுல்லாக. இதில் ஒரு 45 போட்டு எண்டுக்கு டம்மி போட்டு நம்ம ஃப்ளோர் டாப்புக்கு வரும்போது அந்த டம்மி போட்டு டம்மி பண்ணி வச்சுருக்கோம். சும்மா ஒட்ட மாட்டோம் அதெல்லாம். இந்த ஒர்க்கு அவுட்ரு வீடியோனா தனித்தனியாக இண்டிவிஜுவலாக போடுறோம். இப்போ நம்ம வித்தவுட் பால்சிலிங் லைட்டிங் ஒர்க்குலாம் நிறைய பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே தனித்தனியாக போடுறோம். நம்ம வந்து நானே செல்லில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ண போகிறேன். நம்மளுக்காக எடிட்டிங் டீம் கிடையாது, கேமரா கிடையாது அட்வான்ஸாக. இதுமாரி லோக்கல் செல்லை வச்சு தான் நான் நடத்துகிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.